ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. செவ்வாடை கட்டியிருக்கிறாய், மன்றத்திற்கு போகிறாய், மருவத்தூர் வருகிறாய், அருள்வாக்கு கேட்கிறாய், அடிகளாரை பார்க்கிறாய், பாதபூசை செய்கிறாய். இன்னும் கூட மகனே ஏன் பயப்படுகிறாய்? தர்மங்கள் செய்கிறாய், தானங்கள் செய்கிறாய், உருள்வலம் வருகிறாய், ஓம் சக்தி சொல்கிறாய், தொண்டுகள் செய்கிறாய். இன்னும் கூட மகனே ஏன் பயப்படுகிறாய்? நீயாக இங்கு வரவில்லை மகனே, நானே உன்னை வரவழைத்தேன். நீ நடந்து வந்த கடந்து வந்த பாதையை நினைத்துப் பார். அம்மா இருக்கிறேன், துணையாக நானே இருக்கிறேன். அம்மா இருக்கேன், பயம் எதற்கு? இது அன்னையின் அருள்வாக்கு. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. சக்திகளே, உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் அனுபவங்களை கீழ்காணும் மின்னஞ்சல் முகவரிக்கு வீடியோ வடிவிலோ ஆடியோ வடிவிலோ எங்களுக்கு அனுப்பவும். மற்றும் மருவூர் மகிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் சக்தி.